வணக்கம். இன்றைய செய்திகள். நெல்லை மாநகராட்சியில் தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மக்களை முழுமையாக சென்றடைய நடவடிக்கை எடுப்பேன். புதிய கமிஷனர் சுகபுத்ரா உறுதி. தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் நெல்லை மாநகராட்சி மக்களை முழுமையாக சென்றடைய நடவடிக்கை எடுப்பேன் என்று நெல்லை மாநகராட்சி கமிஷனராக பொறுப்பேற்ற டாக்டர் சுகபுத்ரா தெரிவித்தார். நெல்லை மாநகராட்சி கமிஷனராக பணியாற்றிய தாக்ரே சுபம் ஞானதேவ்ராவ் ஈரோடு வணிக வரித்துறை இணை ஆணையராக மாற்றப்பட்டார். இதையடுத்து திருவள்ளூர் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை கூடுதல் கலெக்டராக பணியாற்றிய டாக்டர் சுகபுத்ரா நெல்லை மாநகராட்சி கமிஷனராக நியமிக்கப்பட்டார். புதிய மாநகராட்சி கமிஷனராக இவர் இன்று காலை பொறுப்பேற்றுக் கொண்டார். பின்னர் அவர் நிருபர்களிடம் கூறியதாவது: நெல்லையில் உதவி கலெக்டராக பயிற்சி பெற்று இந்த மாவட்டத்திலேயே மாநகராட்சி கமிஷனராக மக்களுக்கு சேவை செய்ய வாய்ப்பு கிடைத்துள்ளது. இதற்காக தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு அரசின் திட்டங்கள் மக்களை முழுமையாக சென்றடைய முழு முயற்சி எடுப்பேன். மக்களுக்கு அடிப்படை தேவைகளான குடிநீர் வசதி, பாதாள சாக்கடை திட்டம், தாமிரபரணி ஆற்றை பாதுகாப்பது போன்ற திட்டங்களை முழு முயற்சியுடன் செயல்படுத்துவேன். இதற்காக ஏற்கனவே பணியாற்றிய மாநகராட்சி கமிஷனர்களின் அனுபவங்களையும் பெற்று அதிகாரிகளுடன் இணைந்து குழுவாக செயல்படுவேன். நெல்லை மாநகராட்சியின் வருவாயை பெருக்க நடவடிக்கை எடுப்பேன். வருவாயை பெருக்கினால்தான் மக்களுக்கான சேவைகளை நிறைவேற்ற முடியும். பாதாள சாக்கடை திட்டத்தை செயல்படுத்துவதில் அனைத்து துறைகளுடன் இணைந்து கூட்டம் நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும். கட்டட பணிகளுக்கான அனுமதியை ஆன்லைனில் வழங்கும் எளிமையான திட்டத்தை தமிழ்நாடு முதல்வர் செயல்படுத்தியுள்ளார். இந்த திட்டத்தை அதிகாரிகளுடன் இணைந்து பொதுமக்களுக்கு விரைவில் அனுமதி வழங்க நடவடிக்கை எடுப்பேன்.
இன்க்ரீஸ் பண்ணி ரெவன்யூ இன்க்ரீஸ் பண்ணால் மீன்ஸ் நல்லா மீன்ஸ் மக்களுக்கு செயல்பட மாதிரி. ஸோ நான் மீன்ஸ் ஒர்க் பண்ணுறேன். Eyes and ears of the பப்ளிக்ல இருப்பீங்க. நாங்கள் மீன்ஸ் நமக்கு நிறைய இஷ்யூஸு தெரியாமல் இருக்கலாம், பட் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ நம்ம நாலேஜுக்கு கொண்டு வாங்க. எல்லோரும் சேர்ந்து ஒரு திருநெல்வேலி மாநகராட்சி மக்களுக்கு திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்டில் ஒரு நல்ல நல்ல சர்வீஸ் பண்ணலான்னு பண்ணுறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்.
சார், இது மாதிரி நிறைய ஆணையாளர் வந்திருக்காங்க. வரும்போதே
லைஃப் லைன் ஆஃப் நம்ம திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் கரெக்ட் வாட்டர் போகும்.
ஸோ கிட்டத்தட்ட 4 டிஸ்ட்ரிக்ட்டுக்கு வாட்டர்
இதில் முழு முயற்சி எடுத்து பண்ணலாம். நிறைய பேர் பண்ணிட்டே வந்திருக்கிறோமோ, பட் நீங்கள் சொன்ன மாதிரி இன்னும் நிறையா பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக
சார், திருநெல்வேலி கார்பரேஷனில் ஒரு 1000 கோடி 1000 க்ரோஸ் வந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் ஒரு 3 ஆண்டுகளுக்கு முன்னவே முடிய வேண்டிய திட்டங்கள் முடிந்த பிறகும் இன்னும் மக்கள் பயன்பாட்டுக்கு வராமல் இருக்கு. இந்த பேட்டையில் ஒரு பெரிய வளாகம் இருக்கு. அது மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு. இல்லை டேமேஜ் ஆயிருக்கு, ஒன்றும் பண்ணாமல் இந்த 1000 கோடி ரூபா வேஸ்ட்டாக போன மாதிரி இருக்கு. அது சரியான பயன்பாட்டுக்கு கொண்டுறதுக்கான முயற்சி எடுப்பீங்களா?
கண்டிப்பாக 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 கண்டிப்பாங்க, கண்டிப்பாக
கட்டினதே வேஸ்ட்டாக தான் சார் இருக்கு. கட்டினதே எல்லாமே வேஸ்ட்டு. ஒரு பிளானிங்கே இல்லாமல் கட்டியிருக்காங்க.
சரிங்க
கால்நடைகளால இந்த ரோட்ல நடக்கும் கால்நடைகளால நிறைய விபத்துகள் தொடர்ந்து ஏற்பட்டு இருக்குது. நீங்க ஒரு வெட்டினரி டாக்டர் கூட, so how will take the action sir?
கண்டிப்பாக நான் டிஸ்கஸ் பண்ணுறேன், டீம்க்கு டிஸ்கஸ் பண்ணி கண்டிப்பாக.
சார்.
சார் இங்கே வந்து ட்ரைனிங் எடுத்திருக்கீங்க, தெரியும், நல்லா தெரியும்.
இந்த டிஸ்ட்ரிக்டை பத்தி தெரியும்.
இப்போ வந்து சார் தாமிரபரணியில் வந்து ஒரு பெரிய இஷ்யூ என்னன்னா சார், யூஜிடி ட்ரைனேஜ் வந்து நிறைய கலக்குது சார். இந்த யூஜிடி ஸ்கீம்ஸ் ஆன்கோயிங் போயிட்டு இருக்கு சார். அதை கொஞ்சம் விரைவுபடுத்தி அதை கலக்கிறதெல்லாம் கொஞ்சம்.
அது ஜஸ்ட் நான் கேட்டேன், ஒர்க்ஸ் இருக்கும், பட் அது எந்த அளவுக்கு இருக்கும், எப்படி எஃபெக்டிவ் இன்க்ரீஸ் பண்ணலாம் இஸ்யூஸ் இருந்தேன்னா அந்த ஜாயிண்ட் மீட்டிங் போட்டு எப்படி மீன்ஸ் ரெண்டு டிபார்ட்மெண்ட் சேர்ந்து பண்ணலன்னா நான்.
இல்ல சார், இப்ப என்னன்னா மேலப்பாளையம் பகுதியிலேருந்து சார் உங்க துறையிலையாவது நாங்க குடிக்கக்கூடிய தண்ணியா மாத்தி கொடுக்கணும் சார்.
சார், ஒரு கார்பரேஷனில் ஒரு 120 கட்டடங்கள் வந்து எந்த அனுமதியும் இல்லாமல் கட்டியிருக்காங்க. வெளிநாடுகள் வந்து பெரிய ஃபண்ட்ஸ் வந்து இது கருப்பு பணத்தை இங்கே முதலீடாக்கி எந்த அனுமதியும் கிடையாது. ஆனால் பெரிய பெரிய கட்டிடங்களால போக்குவரத்து பாதிப்பு இருக்குது. அது கார்பரேஷன் அதிகாரி எந்த நடவடிக்கை இல்லை. முந்தைய கமிஷனர் வந்து 2 அதிகாரிகள் மேலே 17B charges கொடுத்தாரு. ஆனால் திருப்பி அதை நடவடிக்கை இல்லை. அவங்க இப்போ திருப்பியும் பெரிய பெரிய பொறுப்புகள் இருக்கிறாங்க. இந்த 120 கட்டிடங்களை ஹைகோர்ட்டுக்கே நீங்கள் தாக்கல் பண்ணியிருக்கீங்க. அந்த கட்டிடங்கள் மீது விரிவான நடவடிக்கை எடுக்கப்படுமா? அது மாதிரி ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் அது திருநெல்வேலி டவுன் நெல்லையப்பர் கோயில் தான் அந்த ஐக்கான் சார். ஆனால் அந்த நெல்லையப்பர் கோயிலை சுற்றி இது வரைக்கும் எந்த ஒரு பைசா கூட பண்ணலை. ஒரு கோர்ட் வழக்கில் கூட நீங்கள் ஒரு 1 கோடி ரூபா ஃபைன் செலுத்திருக்கீங்கன்னு சொல்கிறாங்க.